ஆண்டவரும் இரட்சகருமா இருக்கிற இயேசுவின் இனிய நல்ல நாமத்தினால உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். இந்த நாளில் கூட யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் 35வது வசனத்தில் ஆண்டவர் ஒரு மனிதனை குறித்து சொல்லுகிறார், அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காயிருந்தான். இங்கே ஆண்டவர் யோவான் ஸ்நானகனுடைய வாழ்வை குறித்து அவர் சாட்சி சொல்லுகிறார். அந்த மனிதன் இப்படிப்பட்ட ஒரு வாழ்வை வாழ்ந்தார். அவர் எப்படிப்பட்ட ஒரு வாழ்வை வாழ்ந்தார் என்றால், இருளில் இருக்கிற ஜனங்களுக்கெல்லாம் அவர் ஒரு வெளிச்சமாக இருந்தார். அந்த வெளிச்சம், எந்த வெளிச்சத்தை அவர் இந்த உலகத்திற்கு காண்பித்தார் என்றால், அதே வசனத்தில் 33, 5ஆம் அதிகாரம் 33வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்கிறவனாய் இருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்குள்ள இருக்கிற ஆண்டவர் கொடுத்திருக்கிற வெளிச்சம் என்ன காரியத்தை குறித்து சாட்சி சொல்ல வேண்டுமென்றால், நாம் சத்தியத்தின்படி வாழ்கிறோம் என்பதை குறித்த ஒரு சாட்சி நமக்கு தேவை. இன்னைக்கு அநேக நேரங்களில் நாம் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழாததுனால நமக்குள்ள வெளிச்சம் இருக்குதா இருள் இருக்குதா என்பதே தெரியாத நிலைமைக்கு போய்விட்டது. அதனால தான் பாருங்க, ஆண்டவர் வெளிச்சத்தையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்தார். உங்களுடைய நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற பிதாவை ஜனங்கள் மகிமைப்படுத்தும்படிக்கு உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்னாடி பிரகாசிக்க கடவுது என்று சொன்னார். நமக்குள்ள இருக்கிற அந்த வெளிச்சத்தை ஜனங்கள் பார்க்க வேண்டும். நமக்குள்ள இருக்கிற அந்த ரட்சிப்பை ஜனங்கள் பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களையும் என்னையும் பார்த்து கூட தேவன் சொல்ல முடியும், இவங்களுடைய வாழ்நாட்களில் அவர்கள் எரிந்து பிரகாசிக்கிற விளக்குகளாய் இருந்தார்கள். நம்முடைய வாழ்க்கை ஒரே ஒரு முறைதான். அந்த ஒரு வாழ்க்கையிலே நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும் என்றால், ஒரு சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை நாம் வாழ வேண்டும். அப்படி நாம் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழும் பொழுதுதான் பாருங்க, அநேகர் இருளில் இருக்கிறவங்க அந்த வெளிச்சத்துக்கு வருவாங்க. நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்காகத்தான் நமக்கு வெளிச்சம் கொடுத்திருக்கிறார். நீங்க அநேகருக்கு வெளிச்சமா இருக்க போறீங்க. இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் ஒளியா இருக்கிறேன் என்றார். அந்த ஒளி நமக்குள்ள இருக்குமானால் நாமும் அநேகருக்கு அந்த வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அதனால நம்முடைய செயல்கள், நம்முடைய கிரியைகள் எல்லாவற்றிலும் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். உங்களுக்குள்ள இருக்கிற வெளிச்சம் இருளாகாதபடிக்கு நீங்கள் எப்படி இருங்க, எச்சரிக்கையா இருங்க. உங்களுடைய கிரியைகளில் நீங்கள் யாராக இருக்கிறீர்கள் என்பதை காட்டுங்க. கர்த்தர் அதற்குத்தான் நம்மை அழைத்திருக்கிறார். God bless you.